முன்னதாக நாம் பாபேல் கோபுரத்தை கண்டோம். மனிதன் பெருமையில் ஒருமித்து போய் தேவனிடம் குழப்பத்தை அழைத்தான். அந்த குழப்பத்தின் பின்னர் தேவன் தன் திட்டத்தை ஒருவரை மூலமாக ஆரம்பிக்க தீர்மானித்தார். இப்போது நாம் பார்க்க போவது அந்த ஒருவரின் கதை, அபிராம். ஒரு மனிதன் தேவனுடைய அழைப்பை எப்படி செவிசாய்த்தார்? அவன் எப்படி விசுவாசத்தால் பயணித்தார்? வாருங்கள் பார்க்கலாம். மக்கள் பாபேலில் சிதறிய பிறகு உலகம் புதிதாய் பரவியது. விகார வழிபாடுகள் அதிகரித்தன. அந்த உலகத்தில் ஒரு நகரம், ஊர் என்னும் இடம். அங்கேதான் அபிராம் வாழ்ந்தார். அவன் சிறந்த குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அவன் வாழ்ந்த இடம் உண்மையான தேவனை மறந்திருந்தது. ஆனால் அபிராம் மாறுபட்டவன். அவன் மனதில் ஒரு உண்மை, தேவனை தேடுகிற ஒளி இருந்தது. அதற்காகவே தேவன் அவனை தேர்ந்தெடுத்தார். ஒரு நாள் தேவன் அபிராமை அழைக்கிறார். உன் நாட்டையும் உன் பந்துக்களையும் விட்டு வெளியேறு. நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை ஒரு மகா ஜாதியாக ஆக்குவேன். உன் பெயரை பெரியதாக்குவேன். உன் மூலம் உலகம் ஆசீர்வதிக்கப்படும். இது எளிதான அழைப்பு அல்ல. அபிராம் வயதானவர். அவருக்கு வழியும் தெரிந்ததில்லை. ஆனால் தேவன் சொன்னபோது அபிராம் புறப்பட்டார். அவன் மனைவி சாரா, உறவினர் லோத்து, மாட்டுத் தொடரும் ஆட்படையும் சேர்ந்து பெரிய பயணத்தை தொடங்கினர். எங்கே செல்வோம்? எப்படி வாழ்வோம்? அவையெல்லாம் தெரியாத கேள்விகள். ஆனால் அவனிடம் ஒரு விஷயம் இருந்தது, விசுவாசம். அவர்கள் கானானை அடைந்த போது தேவன் அவருக்கு தேசத்தை வாக்கு தந்தார். அபிராம் அங்கே தேவனுக்காக பலிபீடம் கட்டினார். அவன் வாழ்க்கை ஒரு நகரத்திலிருந்து ஆரம்பித்து தேவனுடைய ஆசீர்வாதம் நிறைந்த தேசத்தை நோக்கி பயணிக்கின்ற விசுவாச பாதையாகவே மாறியது. இது அபிராமின் அழைப்பு. ஒரு மனிதனின் ஆம் பதிலால் தேவனின் மகத்தான திட்டம் தொடங்கியது. அபிராம் வழியை அறியவில்லை, ஆனால் தேவனை நம்பினான். அவரது பயணம்தான் இன்று உலகின் மிகப்பெரிய விசுவாசத்தின் அடிப்படை. பாடம்: தேவன் அழைக்கும் போது கேளுங்கள். நம்மிடம் முழு திட்டம் இல்லை என்றாலும் தேவன் நடத்துவார். அவர் நம்மை ஆசீர்வாதமாக மாற்றுவார். நன்றி சகோதரே சகோதரியே. பாத் ஆஃப் the world தொடரின் அடுத்த அத்தியாயத்தில் அபிராமின் வாழ்க்கையில் நடைபெறும் அற்புதங்களை பார்ப்போம்.